மங்கையர் உலகம், இந்த உலகமே மங்கையர்களுக்காக. இது ஒரு பெண்களுக்கான ஆடையகம். அதிராம்பட்டினம் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகில் இந்த ஆடையகம் உள்ளது. உங்கள் ஆதரவை தாருங்கள். சுகாலாயா வர்மக்கலை சிகிச்சை வர்மக்கலை ஆசான் டாக்டர் ஜி சுவாமிநாதன் அவர்கள் இந்த சிகிச்சையை செய்து வருகின்றனர். அவருடைய mobile number triple nine four seven two four one two three. இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளுங்கள். தண்டுவட பாதிப்பு அறுவை சிகிச்சை தேவையில்லை. ரொமாட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் அற்புத தீர்வு. பார்வை குறைபாடு இருபத்தைந்து வயதிற்குள் கண்ணாடி அணிய தேவையில்லை. இந்த சிகிச்சை நிலையம் பட்டுக்கோட்டையிலிருந்து தஞ்சாவூருக்கு போகும் வழியில் பாப்பா நாட்டிற்கு முன்னாடியே இந்த சிகிச்சை நிலையம் உள்ளது.
சொல்க அனைவருக்கும் வணக்கம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மையா அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வருது. ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம சொல்லிட்டு வர்ற வியாதியெல்லாம் எதனால உண்டாகுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்க, நானும் சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றேன். நாம சொல்லிட்டு வர்ற வியாதியெல்லாம் எதனால உண்டாகுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்க, நானும் சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றேன். B P, low B P, hypertension, high B P, சரியா? அடுத்து ஸ்ட்ரோக், அடுத்து டிப்ரெஷன், தூக்கமின்மை, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பார்க்கின்சன். பார்க்கின்சன்ங்கிறது நடுக்குவாதம், கை நடுங்கும், இது அவங்க மூமெண்ட்டே ரொம்ப ஸ்லோவாயிடும். ஸோ இந்த மாதிரியான கோளாறுகள் அத்தனைக்குமே மன இறுக்கம் தான் காரணம். மனம், மனத்தினுடைய தாக்கம் மூளையை கூட பாதிக்க வைக்குது, ஆஹ் உடல் அவயங்களை பாதிக்க வைக்குது, ரத்த ரத்த ஓட்டத்தை சீர்கெடுக்குது. ஒண்ணு வேகமாக கிளப்புது, இல்லைன்னா ரொம்ப லோ ஆயிடுது. நல்லா கவனிச்சுங்க, ஆழ்ந்த கவலை உள்ளவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் தொட்டத்துக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாக்க அவர்களுக்கு லோ பிபி வந்துடுது. ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையிலேயே எப்பவும் இருக்கிறவங்களுக்கு லோ பிபி. எப்ப பார்த்தாலும் படபடப்பாக, டென்ஷனாக, கோபமாக, ஒரு மாதிரி எமோஷனலாகவே இருக்கக்கூடியவங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் வந்துடுது.
அடுத்து இந்த ஸ்ட்ரோக்னு சொல்றோம் இல்லையா, பக்கவாதம். பக்கவாதம் ஏன் ஏற்படுது? அந்த ஹைப்பர் டென்ஷன் இருக்கு பாருங்க, ஹெவியா வரக்கூடிய அந்த ஹை பிபி, அந்த பிளட் பிரஷர் அதிகமாகி ஹெவி பம்பிங்ல மேல போற அதிகமா அதிக அளவிலான ரத்தம் ஏதேனும் ஒரு பக்கத்துல மூளையில வழிஞ்சிரும். மூளை சுத்தி அந்த சேனல்ல சுத்தி வரும் பொழுது ஒரு ஏதேனும் ஒரு பக்கம் வழிஞ்சிரும். அப்போ அந்த பிளட் கிளாட் ஆனது எங்கிட்டு வழிதோ நேர் ஆப்போசிட் சைடு கையும் காலும் காலுக்கும் இழுத்துரும். இதுக்குமே அளவுக்கு அதிகமான கோபமும் டென்ஷனும் தான் காரணம். சொல்றது புரியுதா? அப்ப சரி, இந்த பார்க்கின்சன் இந்த கோளாறு, நடுக்குவாதம், இதுவும் ஒரு மாதிரி எப்ப பார்த்தாலும் பதட்டமாவே இருந்து ஒரு கட்டத்துல அந்த மன மன பதட்டம் மூளையினுடைய பின்பகுதியை, அந்த செரிப்ரல் பகுதியை இறுக்கமாக்கிறது. அந்த செரிப்ரல் அட்ரோபி அப்படின்னு சொல்லக்கூடிய அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தசை, அந்த சிறுமூளையின் தசை நார் இறுக்கம் ஏற்பட்டு போய் அவங்களுடைய மூமெண்டே ரொம்ப ஸ்லோவாயிடுது, தள்ளாட்டம் ஆயிடுது. நடக்கும்போது ஒரு தள்ளாட்டம் தெரியும், ஆஹ் ஒரு கை கை கால் நடுக்கம் தெரியும், சமயத்துல சில பேருக்கு தலை கூட நடுங்கும். சோ இது அத்தனைக்குமே காரணம் ஆரம்ப நிலை மன இறுக்கம் தான் காரணம். அப்போ நீங்க ஆழ்ந்து யோசிக்கவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். கடவுளை நம்பும் பொழுது கவலைப்பட என்ன இருக்கு? அப்ப நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு கவலைப்படுறீங்கன்னா கடவுளை முழுசா நம்பல அப்படின்னு தானே அர்த்தம். கடவுளை முழுமையா நம்புங்க. நம்ம படைத்தவன் நம்மை பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி கடவுளை முழுமையாக நம்புவோம். சரியா? ஆகவே கடவுளை நம்பிட்டா அந்த கவலைப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்புறம் அது அடுத்தவங்க மேல வந்துட்டு எரிஞ்சு விடக்கூடிய அந்த மாதிரியான ஒரு டென்ஷன், கோபம், ஆக்ரோஷம், இதுக்கான மனக்லேசங்களுக்கான வாய்ப்பு இல்லை. சரியா? அப்புறம் தூக்கம் இல்லாம போறதுக்கு, அப்புறம் அது டிப்ரெஷனா மாறுறதுக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. சோ இதுக்கு எல்லாமே அடிப்படையா நீங்க வந்துட்டு நீங்க மனச செம்மையா வச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துலதான் வாய் விட்டு சிரிங்க. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு சொல்றது வந்துட்டு இதனுடைய அடிப்படையில தான். ஆகவே நீங்க மனசை மன உங்களுடைய மனதை செம்மையாக வச்சுக்கோங்க. செம்மைனா வளமையாக, திண்மையாக, எதற்கும் அஞ்சாத ஒரு துணிவோடு, எதுக்கும் அவன் டென்ஷன் ஆகிடக்கூடாது. ஒரு ஒரு அதாவது அந்த நிலைத்த தன்மையோடு வச்சுக்கணும். திடீர்னு பார்த்தா உணர்ச்சி வசப்பட்டு இது பண்றது, டக்குன்னு கவலைப்படுறது, இது மாதிரிலாம் அந்த ஆசிலேஷனே வேண்டாம். உறுதி உறுதித்தன்மையோடு பாரதியார் சொல்லுவார் இல்லையா, ஆஹ் உறுதி படைத்த நெஞ்சினாய் வா வா வான்னு சொல்லுவார். ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வான்னு சொல்லுவார் இல்லையா. அந்த உறுதி மிக்க அந்த மனநிலையை நீங்கள் அத்துணை பேரும் மெடிடேஷன் பண்ணுங்க. தவத்தின் மூலமாக நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும், அல்லது பக்தியின் மூலமாக நீங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ மனம் செம்மையானால் எந்த வியாதியும் வருவதில்லை வர்றதில்லை. சரியா? ஆகவே முடிஞ்ச வரைக்கும் வாய் விட்டு சிரிங்க, மனசை செம்மையா வச்சுக்கோங்க, மனசை லேசா வச்சுக்கோங்க, வியாதி வருவதற்கான வாய்ப்பே இல்லை. இந்த தகவலோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றியும் வணக்கமும். சுகமே சொல்றேன்.